இந்த 5 வழிகள் நான் சொல்லியிருக்கேன். எப்பப்போ உங்களுக்கு டைம் இருக்கோ, என்னென்ன பொருள் உங்கள் வீட்டில் இருக்கோ, நான் சொன்னது எல்லாமே எந்த சைட் எஃபெக்ட்டுமே கிடையாதுங்க. இது நம்ம முன்னோர்கள் சொன்னது தான். எந்த சைட் எஃபெக்ட் இருக்காதனால தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். ஜஸ்ட் வாரத்துக்கு ஒரு 2-2 நாள். ஏன்னா 5 வகையானது சொல்லியிருக்கேன். ஜூஸ் வந்து ஒரு 48 டேஸ் எடுத்துக்கோங்க, நல்ல சேஞ்ச் இருக்கும். நம்ம ஃபேஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளோயிங்காக இருக்கும். ஆண்களும் பண்ணலாம், பெண்களும் பண்ணலாம். பெண்களுக்கு இந்த இடத்துல ஒரு சின்ன கண்டிஷன் சொல்லிடுறேன். முடிந்த அளவுக்கு தரமான ஒரு நாட்டு மருந்து கடையில் வாங்கிய குங்குமத்தை பயன்படுத்துங்க. அந்த குங்குமம் ஒரு அற்புதமான முகப்பொலிவினை சிறப்பாக கொடுக்குங்கிறத நான் இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். அன்பு வணக்கங்க. நம்ம முன்னோர்கள்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் குங்குமம் போட்டு வைக்கணும்னு சொல்லுவாங்க நெத்தியில். அதாவது கல்யாணமான பெண்கள் சீவும்போது, தலை சீவும்போது இந்த இடத்துல வைப்பாங்க. அதுக்கு காரணம் வந்து அது கர்ப்பப்பையோட தொடர்புடையது. நம்ம அதை பற்றி நான் இன்றைக்கி பேசலை. நெத்தியில் குங்குமம் வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் முதல் கொண்டு எல்லாருமே வைக்கணும்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னாங்க, அதில் இருக்கிற அந்த வேதிப்பொருட்கள், அந்த ஒரு சக்தி வாய்ந்த பொருட்கள் நம்மளோட முகம் பார்த்திங்கன்னா சுவாசிக்கும் பொழுது ஒரு முகத்துக்கு ஒரு பொலிவை கொடுக்கும், ஒரு அழகை கொடுக்கும். இந்த முகச்சுருக்கம், இந்த ஆயில்னஸ் எதுவுமே இருக்காது. தலைவலி வராதுங்க. நீங்கள் வேணால் குங்குமத்தை ஜஸ்ட் வச்சு பாருங்கள், தலைவலி வராது, முடி நல்லா வளரும். இந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸ் நம்ம முகத்துக்கு அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் அந்த குங்குமம் கொடுக்கும். ஆனால் இன்றைக்கி யாராவது குங்குமத்தை பயன்படுத்துகிறீங்களா? இல்லை, எல்லாமே ஒரு ஸ்டிக்கர் போட்டு வைக்கிறீங்க. அதனால தான் நமக்கு பார்த்திங்கன்னா முகத்தில் சைனிங் இல்லை, ஆயில் வடியுது, தலை வலிக்குது, உடம்பு சரியில்லாமல் போகுது. இந்த மாதிரி பல சூழ்நிலைகள் நமக்கு ஏற்படுது. முடிஞ்ச அளவுக்கு நாட்டு மருந்து கடையில் இயற்கை முறையில் அன்பிராண்டடான குங்குமம் வாங்கி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா நம்ம முகத்தோட சுவாசத்துக்கு ஒரு சூப்பரான ஒரு எஃபெக்ட் இருக்கிறதுனால நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு தெளிவாக முகம் பார்த்திங்கன்னா ஒரு சைனிங்காக இருக்கும். செயல்படுத்தி பாருங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாங்க, இன்னும் மேலும் நம்ம முகம் சைனிங்காக இருக்கிறதுக்கு ஒரு 5 வழிகள் சொல்கிறேன். சிறப்பாக செயல்படுத்துங்க. முதல் வழி, அதாவது நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். ஃபஸ்ட்டு வழி, கொத்தமல்லி. அதாவது கொத்தமல்லி சட்னி ரெடி பண்ணுற அன்றைக்கி ஒரு கொத்தமல்லி ஒரு பிடி எடுத்து வச்சுக்கோங்க. கீழாநெல்லி செடி பக்கத்தில், அதாவது வீட்டு பக்கத்தில் இருந்தால் ஒரு பிடி எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டையுமே மிக்சியில் போட்டு அரைச்சிடுங்க. நல்லா பேஸ்ட் பண்ணிவிடுங்க. ஜஸ்ட்டு மாஸ்க் மாதிரி காலையில் போட்டுருங்க. ஒரு 2 ஹவர்ஸ் ஜஸ்ட் வேலை செய்யும்போது யூஸ் பண்ணும்போது பண்ணுங்கள். வெயில் படாமல் இருங்க. ஒரு 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் வாஷ் பண்ணிவிடுங்க. வாரத்துக்கு ஒரு 2 நாள் பண்ணுங்கள். என்னன்னைக்கு கொத்தமல்லி சட்னி வைக்கிறீங்களோ அன்றைக்கெல்லாம் இதை பயன்படுத்துங்க. இல்லை சார் என்கிட்ட கொத்தமல்லி இல்லைன்னா இன்னொரு ஆப்ஷனும் கொடுக்குறேன். துளசி இலை வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இருக்கும், இல்லை பக்கத்து வீட்டில் இருக்கும், இல்லை ரோட்டில் இருக்கும். ஒரு துளசி இலை ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. கடலை மாவு நமக்கு வீட்டில் இருக்கும், மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பேஸ்ட் ஷேப்பில் வரும். இளந்தயிர், இளம் தயிர்னா புளிப்பு இல்லாத தயிர் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ் மாஸ்க் போட்டுக்குங்க.
ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். ஜஸ்ட் ஒரு 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் வாஷ் பண்ணிக்கோங்க. மூணாவதாக ஒரு ஐடியா சொல்கிறேங்க. அதே இளம் தயிர் எடுத்துக்கங்க. மஞ்சள், நாட்டு மஞ்சள் பயன்படுத்துங்க. ஒரு அரை ஸ்பூன் இல்லை ஒரு ஸ்பூன் போடுங்க. மஞ்சள் வந்து நாட்டு மஞ்சள் இல்லை மஞ்சள் வாங்கி நீங்கள் அரைச்சிக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி வர மஞ்சளில் நிறைய கெமிக்கல் போடுறாங்க. கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நிறைய கெமிக்கல் போடுறதுனால நாட்டு மஞ்சள் நீங்கள் வாங்கி நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, இல்லை நாட்டு மருந்து கடையில் ஒரிஜினலான்னு பார்த்து வாங்குங்க. ப்ளஸ் தேன் கொஞ்சம் சேர்த்திக்குங்க. அப்புறம் பட்டை, பிரியாணி செய்கிறதுக்கு போடுவோம் இல்லைங்க, அந்த பட்டை, அந்த பவுட்ரு பண்ணி அதையும் சேர்த்திக்குங்க. பேஸ்ட் மாதிரி இருக்கும். அதை ஜஸ்ட் ஒரு 2 ஹவர்ஸ் ஃபேஸ் மாஸ்க் மாதிரி போட்டுக்கிட்டு வாஷ் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த 3ல் எதை வேணால் உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ சிறப்பாக செயல்படுத்துங்க. நாலாவதாக ஒன்று சொல்கிறேன். நமக்கு அடிக்கடி பார்த்திங்கன்னா இந்த உதடு பார்த்திங்கன்னா ட்ரை ஆகிட்டே இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மாஸ்க் பண்ணுறப்போ நெய் இருந்ததுன்னா பசும் நெய் ஜஸ்ட் அந்த உதட்டில் லிப்பில் வந்து நல்லா தடவிக்குங்க. ஸோ அந்த 2 ஹவர்ஸ் அந்த நெய்யோடு இருங்க. இந்த நாளையுமே நீங்கள் அற்புதமாக செயல்பட்டீங்கன்னா நம்ம முகத்தில் ஒரு முகச்சுருக்கம், ஒரு ஆயிலு, அந்த ட்ரைனஸ்ஸு எதுவுமே ஆகாது. ரொம்ப ஒரு முகத்தில் இருக்கிற துவாரங்கள்லாம் ரொம்ப கிளியர் ஆகிடும். இந்த நான் சொன்ன இதெல்லாம் அப்ளை பண்ணும்போது ஃபஸ்ட் நாள் கொஞ்சம் உங்களுக்கு ஏதாவது எரிச்சல் இருந்தாலும் நீங்கள் ஒரு நாள் 2 நாளுக்கு அப்புறம் பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா அந்த எரிச்சல் இருக்காது. ஏன்னா டஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருக்கும். அது ஒன்ஸ் கிளியர் ஆகிடுச்சுன்னா நெக்ஸ்ட் டைம்லேருந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது ரொம்ப நலமாக இருக்கும். சரி சார், 4 ஐட்டம் சொல்லிட்டீங்க, ஏதாவது ஜூஸ் ஐட்டம் இருக்கான்னா சூப்பரான ஜூஸ் இருக்குங்க. கேரட் ஜூஸ், சும்மா ஒரு கேரட் எடுத்துக்கோங்க, நல்லா சீவிக்குங்க, மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். மஞ்சள் ஒரு 2 சிட்டிகை எடுத்துக்கோங்க. சிட்டிகைனா இவ்வளோ தான் அளவு, ஒரு 2 சிட்டிகை மஞ்சள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேன் கொஞ்சம் அதில் ஒரு ஸ்பூன் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இந்த ஜூஸை குடிங்க. எம்டி ஸ்டொமக்கில் கொடுத்தா ரொம்ப நல்லது. ஒவ்வொருத்தருக்கு கொஞ்சம் வேண்டான்னா ஒரு 11 மணிக்கு டிஃபன்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் குடிங்க. ஜஸ்ட் ஒரு 48 டேஸ் எடுத்துக்கோங்க. இந்த கேரட் ஜூஸ்னால் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் இருக்குது. என்னென்னா, அந்த நம்ம தூக்கத்தை ரொம்ப ஒரு சிறப்பாக செயல்படுத்தும், நல்ல தூக்கத்தை கொடுக்கும். நிறைய பேர் ஸ்லீப்பிங் டேப்லெட்லாம் போட்டுட்ருக்கீங்க. 48 நாள் இதை பயன்படுத்தி பாருங்கள், நல்ல தூக்கம் வரும். ஓகேங்களா? மன அமைதியாகும், நம்மளோட ஸ்ட்ரெஸ் குறையும். சயின்டிஃபிக்காக இது நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, சயின்டிஃபிக்காக இது ப்ரூவ் பண்ணப்பட்டது. அது என்னென்னாங்க, இந்த மெலட்டோனிக் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மெலட்டோனிக் ஹார்மோனை சுரக்கும். ஜஸ்ட் நீங்கள் ஒரு 48 டேஸ் எடுத்து பாருங்கள், நம்மளோட தூக்கம், அந்த ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ, அந்த டயர்ட்னஸ் எதுவுமே இருக்காது. அற்புதமாக செயல்படுத்தி பாருங்கள். ஒவ்வொருத்தர் என்ன சொல்கிறீங்கன்னா, சார் இந்த ஜூஸ் குடிக்கிறது குளிர்ச்சியாக ஹீட்டாக அந்த மாதிரி கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. ஒவ்வொருத்தரோட உடம்புக்கு தகுந்த மாதிரி நமக்கு மாறுங்க. ஜஸ்ட் ஒரு நாள் குடிச்சு பாருங்கள். சளி பிடிக்கிற மாதிரி இருந்தால் ட்ராப் பண்ணிவிடுங்க. மருந்தும் விருந்தும் 3 நாள்னு சொல்லுவாங்க. தாராளமாக ஒரு 3 நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மல் ஆகிடுச்சுன்னா கண்டினியூ பண்ணுங்கள். ஏன்னா இந்த கேரட் ஜூஸுங்கிறது ஒரு 48 டேஸ் எடுத்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம உடம்பு பார்த்திங்கன்னா முகம் ரொம்ப பளபளன்னு இருக்கும். அந்த முகச்சுருக்கம், அந்த தூக்கமின்மை, எல்லாமே ரொட்டீனாக சூப்பராக இருக்கும். ஒரு டயர்ட்னஸ் ஆகாது, என் சுகர் லெவல் நமக்கு கம்மியாகும், உடல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம், சூப்பராக இருக்கும். நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். இந்த 5 வழிகள் நான் சொல்லியிருக்கேன். எப்பப்போ உங்களுக்கு டைம் இருக்கோ, என்னென்ன பொருள் உங்கள் வீட்டில் இருக்கோ, நான் சொன்னது எல்லாமே எந்த சைட் எஃபெக்ட்டுமே கிடையாதுங்க. இது நம்ம முன்னோர்கள் சொன்னது தான். எந்த சைட் எஃபெக்ட் இருக்காதனால தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். ஜஸ்ட் வாரத்துக்கு ஒரு 2-2 நாள், ஏன்னா 5 வகையானது சொல்லியிருக்கேன். ஜூஸ் வந்து ஒரு 48 டேஸ் எடுத்துக்கோங்க, நல்ல சேஞ்ச் இருக்கும். நம்ம ஃபேஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளோயிங்காக இருக்கும். ஆண்களும் பண்ணலாம், பெண்களும் பண்ணலாம். பெண்களுக்கு இந்த இடத்துல ஒரு சின்ன கண்டிஷன் சொல்லிடுறேன். முடிந்த அளவுக்கு தரமான ஒரு நாட்டு மருந்து கடையில் வாங்கிய குங்குமத்தை பயன்படுத்துங்க. அந்த குங்குமம் ஒரு அற்புதமான முகப்பொலிவினை சிறப்பாக கொடுக்குங்கிறத நான் இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். சிறப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு அற்புதமாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.